நீலகிரி மாவட்டம் உதகை குன்னூர் தேசிய நெடுஞ்சாலையில் சவுத் வீக் பகுதியில் பாதாள சாக்கடை அமைக்கும் பணி ஆமை வேகத்தில் நடைபெறுவதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதோடு வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். இயற்கை எழில் கொஞ்சும் நீலகிரி மாவட்டம் மிகச்சிறந்த சுற்றுலா தலமாகும். இங்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் உதகை மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலை குண்டும் குழியுமாக உள்ளதால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இந்நிலையில் உதகை குன்னூர் தேசிய நெடுஞ்சாலை சவுத்விக் பகுதியில் கடந்த 9 மாத காலமாக பாதாள சாக்கடை பணி ஆமை வேகத்தில் நடைபெறுவதால் வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகியுள்ளனர். இதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாக கூறுகின்றனர். மேலும் அப்பகுதியில் தனியாருக்கு சொந்தமான பிரபல கடைகள் அமைந்துள்ளதால் அவர்களுக்கு சாதகமாக நெடுஞ்சாலைத்துறையினர் பணிகளை மேற்கொண்டு வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். நெடுஞ்சாலைத்துறையினர் பாதாள சாக்கடை அமைக்கும் பணியை விரைந்து முடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.